வாசிப்பது என்று சொன்னால் புத்தகங்களை வாசிப்பது மட்டுமல்ல, இயற்கையை வாசிப்பது. அந்த புத்தகத்திற்கும் நம் வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு? ஒரு மரம் பூக்கிறது என்று சொன்னால் அது மூன்று மாதங்களில் பூக்கிறது என்று பொருள் இல்லை. அந்த மரத்தின் வயதும் பூவின் வயதோடு சேர்த்து கணக்கிடப்பட வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். கற்றதோடு நின்று விடாமல் நாம் வளரவும் வேண்டும். நிஜ வாழ்க்கையில் பார்த்தால் அவர்கள் படித்ததற்கும் வாழ்வதற்கும் எந்த அனுபவமும் இருக்காது. உதவி தேவைப்படாதவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எந்த மூளை உழைப்பினால் பெரிதானதோ அதே மூளையை வைத்துக் கொண்டு மனிதன் இன்று உழைக்காமல் வாழ்வதற்கு பல சாதனங்களை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறான். அதுதான் பரிதாபம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
வாசிப்பது என்று சொன்னால் புத்தகங்களை வாசிப்பது மட்டுமல்ல, இயற்கையை வாசிப்பது, மனிதர்களை வாசிப்பது, நாம் அன்றாடம் காணும் அபூர்வமான மனிதர்களிடமிருந்து எதை கற்றுக்கொள்ளலாம் என்று வாசித்து மகிழ்வது, தொடர்ந்து நம்மை பண்படுத்திக் கொள்வது. ஒரு புத்தகத்தை படித்தால் கூட அந்த புத்தகத்திற்கும் நம் வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு, இந்த புத்தகத்தின்படி யார் வாழ்கிறார்கள் என்பதையெல்லாம் அசை போட்டு அறிந்து கொள்வதுதான் வாசிப்பதனுடைய நோக்கம். இங்கே ஒரு நூலகத்தை இன்று தொடங்கி வைக்கிற வாய்ப்பை நான் பெற்றேன். நூலகம் என்பது அறிவை வளர்க்கிற இடம் என்று மட்டும் அறியப்படுவது அல்ல. இன்னும் சொல்ல போனால், ஒரு புத்தகம் எழுதப்பட்டால் அந்த புத்தகம் வெறும் அறிவை மட்டும் அதன் தாள்களிலே இறக்கி வைக்கப்படுகிற பயிற்சி அல்ல. அதை எழுதியவருடைய அனுபவமும் அதிலே இருக்கிறது. ஒருவர் அறுபது ஆண்டுகள் வாழ்கிறார் என்றால் அறுபதாவது ஆண்டிலே ஒரு புத்தகத்தை எழுதினால் அவர் அறுபது ஆண்டுகள் வாசித்ததை, அறிந்ததை, அனுபவித்ததை, கண்டதை, கேட்டதை, மகிழ்ந்ததை அந்த புத்தகத்திலே எழுதி வைக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய வயது அறுபது. இன்று நான் ஒரு பேச்சை பேசுகிறேன் என்று சொன்னால் இந்த பேச்சுக்கு நான் தயாரித்தது எவ்வளவு நேரம் என்றால் நான் ஐம்பத்தாறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன் என்றால் இந்த ஐம்பத்தாறு ஆண்டுகளுமே இந்த பேச்சுக்காக நான் தயாரித்திருக்கிறேன் என்றுதான் பொருள். ஏனென்றால் ஒரு மரம் பூக்கிறது என்று சொன்னால் அது மூன்று மாதங்களில் பூக்கிறது என்று பொருள் இல்லை. அந்த மரத்தின் வயதும் பூவின் வயதோடு சேர்த்து கணக்கிடப்பட வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே நீங்கள் அருமையான ஒரு நூலகத்தை இன்று பெற்றிருக்கிறீர்கள். அந்த நூலகத்திற்கு சென்று நூல்களை புரட்டுங்கள். அவற்றை மனப்பாடம் செய்வதற்காக படிக்காதீர்கள். அதில் இருக்கிற தகவல்களை எல்லாம் அறிவதற்காக படிக்காதீர்கள். மாறாக அதை எழுதினாரே அவர் எவ்வளவு முயன்று அதை எழுதியிருப்பார் என்பதை சிந்தித்து பாருங்கள். அந்த அனுபவத்தை நீங்கள் ஐந்து நிமிடத்தில் பெற்றுவிடுகிறீர்கள். வாழ்நாளெல்லாம் போராடி ஒரு கணித சூத்திரத்தை ஓர் அறிஞர் கண்டுபிடிக்கிறார். ஆனால் அதை நாம் ஐந்து நிமிடங்களில் மனப்பாடம் செய்து தேர்விலே எழுதிவிடுகிறோம். ஆனால் அந்த ஐந்து நிமிடம் மனப்பாடம் செய்வதற்கு நமக்கு கடினமாக இருக்கிறது. அந்த கணித சூத்திரத்தை கண்டுபிடிப்பதற்காக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் போராடிய மனிதனை நினைத்தால் நாம் அதை உடனடியாக மனத்திலே பசை தடவிய மாதிரி பதிந்து கொள்ள முடியும் என்பதுதான் நூலகத்திற்கு செல்கிற போது நாம் பெறுகிற அனுபவமாக இருக்க வேண்டும். இங்கே அடுத்ததாக முக்கியம், கற்றதோடு நின்று விடாமல் நாம் வளரவும் வேண்டும். பலர் தகவல்களால் குவிந்து நிற்கிறார்கள். பேசினால் பல புத்தகங்களை அவர்கள் மேற்கோள் காட்டுவார்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் பார்த்தால் அவர்கள் படித்ததற்கும் வாழ்வதற்கும் எந்த அனுபவமும் இருக்காது, எந்த தொடர்பும் இருக்காது. ஒருவருக்கு கூட அவர்கள் உதவாமல் வாழ்வார்கள். அவர்கள் படிப்பது எந்த பயனும் இல்லாமல் தங்கள் ஆற்றலை வெளியே காட்டுவதற்காக சதைகளை எல்லாம் முறுக்கி மற்றவர்களுக்கு நான் இவ்வளவு படித்திருக்கிறேன் என்று ஆணழகன் போட்டியில் காட்டுவதைப் போல காட்டுகிற ஒரு வித்தையே தவிர வாழ்க்கையில் கடைபிடிக்கிற முயற்சியாக இருக்காது. எனக்கு ஒரு சின்ன சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஓர் ஆசிரியர் மாணவர்களிடம் சொன்னார், நீங்கள் எல்லோரும் படிப்பதோடு நின்றுவிடக்கூடாது, மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். ஒரு மாணவன் எழுந்து கேட்டான், நாங்களே மாணவர்கள், எங்கள் அப்பா அம்மாவின் உதவியை எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்களை உதவச் சொல்லுகிறீர்களே, எந்த பணமும் இல்லாமல் நாங்கள் யாருக்கு உதவ முடியும்? அந்த மாணவன் நினைத்தான் பணம் இருந்தால்தான் உதவ முடியும் என்று. ஆசிரியர் சொன்னார், பணம் இருந்தால்தான் உதவ வேண்டும் என்கிற அவசியமில்லை.
பணம் இல்லாமலேயே நீங்கள் உதவ முடியும். ஒரு மாணவன் எழுந்து கேட்டான், எப்படி உதவ முடியும் என்று ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்கள். ஒரு வயதான மூதாட்டி பாதையை கடப்பதற்கு சிரமப்பட்டால் அவள் கடப்பதற்கு நீங்கள் உதவினால் கூட அது ஓர் உதவிதான் என்றார். மறுநாள் ஆசிரியர் வகுப்புக்கு வந்தார். ஒரு மாணவன் எழுந்து, இன்று நான் உதவினேன் என்றான். என்ன உதவினாய் என்று கேட்டார். ஒரு மூதாட்டி சாலையை கடப்பதற்கு உதவினேன் என்றான். அடுத்த மாணவன் வேறொரு திசையிலிருந்து எழுந்தான். நானும் இன்று உதவினேன் என்றான். என்ன உதவினாய்? ஒரு வயதான மூதாட்டி சாலையை கடப்பதற்கு உதவினேன். இன்னொரு மாணவன் எழுந்தான். நீ என்ன உதவினாய் என்றதற்கு, நானும் ஒரு மூதாட்டி சாலையை கடப்பதற்குத்தான் உதவினேன். ஆசிரியருக்கு சந்தேகம், நம் நாட்டில் இத்தனை மூதாட்டிகள் சாலையை கடக்க சிரமப்படுகிறார்களா? உடனே அவர், நீங்கள் மூவரும் இதே உதவியைத்தான் செய்தீர்களா? இதே உதவியை மட்டும் செய்யவில்லை, ஒரே ஒரு மூதாட்டி கடப்பதற்குத்தான் நாங்கள் மூவரும் உதவினோம் என்று சொன்னார்கள். ஏன் ஒருவர் உதவி இருந்தால் போதுமே என்றதற்கு, உங்களுக்கு தெரியாது, அந்த மூதாட்டி சாலையை கடக்கவே விரும்பவில்லை, நாங்கள் கதற கதற தூக்கி கொண்டு போய் மறுமுனையிலே விட்டு விட்டு வந்தோம் என்று சொன்னார்கள். அதை போல உதவி தேவைப்படாதவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்வது அதை அல்ல. நான் குறிப்பிடுவது, நாம் படித்ததை எப்படி வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அறிவியலை படிக்கலாம், அறிவியலை படித்துவிட்டு அறிவியல் சிந்தனையோடு இருக்க வேண்டும். ஒருவர் அறிவியலிலே முதல் மதிப்பெண் பெறலாம், ஆனால் அறிவியல் சிந்தனையே இல்லாமல் இருக்கலாம். ஒருவர் சராசரியான மதிப்பெண் பெறலாம், ஆனால் எல்லாவற்றிலும் அறிவியல் பார்வையோடு இருக்க முடியும். என்னை பொறுத்தவரை அறிவியலில் முதல் மதிப்பெண் பெறுகிற மாணவனை விட அறிவியல் பார்வையோடு இருக்கிற சுமாராக மதிப்பெண் பெறுகிற மாணவனைத்தான் நான் கொண்டாடுவேன். ஏனென்றால் முதல் மதிப்பெண் பெறுகிற மாணவன் மனப்பாடம் செய்து பெறுகிறான், வாழ்க்கையில் அவனுக்கு அறிவியல் பற்றிய நோக்கமோ தெளிவோ கிடையாது. சுமாராக பெறுகிற மாணவன் ஏதேனும் ஒன்றை எப்போதாவது கண்டுபிடித்து இந்த உலகத்திற்கு தந்து விடுவான். இங்கே ஓர் அறிவியல் கண்காட்சி கூட தொடங்குகிற நிகழ்வு இருக்கிறது. அறிவியலும் முக்கியம், கைவினையும் முக்கியம், கலைகளும் முக்கியம். கைவினை என்று சொன்னால் மற்ற விலங்குகளுக்கு இல்லாத ஒரே ஒரு தனித்தன்மை மனிதனுக்கு இருக்கிறது. மனிதன் உழைத்ததால் அவனுடைய மூளை பெரிதாக ஆனது. மற்ற விலங்குகளுக்கெல்லாம் இருக்கிற மூளையை விட உடல் இலை எடையோடு ஒப்பிடுகிற போது மனிதனுடைய மூளை பெரியது. ஒரு சிம்பன்சியினுடைய மூளை நானூத்தி ஐம்பது கிராம், ஒரு மனிதனுடைய மூளை அதை போல மூன்று மடங்கு பெரியது. காரணம், ஒரு சிம்பன்சி உழைப்பதில்லை. மனிதன் உழைக்க உழைக்க, பொருட்களை கையாள கையாள அவனுடைய மூளை வளர்ச்சி பெற்றது. ஆகவே கைகளுக்கும் மூளைக்கும் தொடர்பு இருக்கிறது. எந்த மூளை உழைப்பினால் பெரிதானதோ அதே மூளையை வைத்துக் கொண்டு மனிதன் இன்று உழைக்காமல் வாழ்வதற்கு பல சாதனங்களை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறான். அதுதான் பரிதாபம். ஆனால் நீங்கள் கணனியிலேதான் தட்டச்சு செய்வேன், கையால் எழுத மாட்டேன் என்று நினைத்தால் உங்கள் மூளை மழுங்கி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் கடைசி வரை ஏதேனும் எழுதி கொண்டே இருந்தால் பெர்னாட்ஷாவை போல தொண்ணூத்தி நான்கு வயதில் கூட உங்கள் மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். அல்சைமர் போன்ற வியாதிகள் வராது. கைகளை பயன்படுத்த வேண்டும் பொருட்களை செய்வதற்கு, கைவினை பொருட்களை செய்வதற்கு, எழுதுவதற்கு, பொருட்களை எடுப்பதற்கு, சில எந்திரங்களை இயக்குவதற்கு நீங்கள் கைகளை பயன்படுத்தாவிட்டால் மூளை மழுங்கி போகும் என்பதால் கைவினைகள் முக்கியம். கலைகளும் முக்கியம். ஏனென்றால் கலைகள் இல்லாவிட்டால் அறிவியல் செழிக்க முடியாது. நான் வருகிற வரியிலே ஓர் அற்புதமான வாசகத்தை எழுதி வைத்திருந்தார்கள். வேளாண்மை என்பது வெறும் விஞ்ஞானம் மட்டுமல்ல, அது வாழ்க்கையை கற்றுத்தருகிற ஒரு கலையும் கூட என்று எழுதி வைத்திருந்தார்கள். வெறும் விஞ்ஞானமாக இருந்தால் நாற்றை கண்டபடி நட்டுவிட்டு போகலாம். ஆனால் அதை ஒரு கலை நயத்தோடு அவர்கள் நடுகிறார்கள். ஒரு மரத்தை வைக்கிற போது அதை கலை நயத்தோடு வைக்கிறார்கள். ஒரு வரப்பை அமைக்கிற போது அதை நேர்த்தியாக அமைக்கிறார்கள். கலை இல்லாத உலகம் கருப்பு வெள்ளை உலகம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.